Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மனித உரிமைகள் கழகம் அமைப்பு செயலாளர் கே சி சந்திர செல்வம் சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு சமணந்தி சோலை மலை கண்ணன் பூபதி நினைவாக மட்டை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராக்கெட் காரி நினைவாக ஆர் கே பி ஸ்போர்ட்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஐயன் திருமலை அணியினுடைய ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மனித உரிமைகள் கழகம் அமைப்பு செயலாளர் கே சி சந்திர செல்வன் சார்பாக பொன்னழகு மந்தை அம்மன் துணையோடு சமநந்தம் சோலைமலை கண்ணன் பூபதி நினைவாக மட்டை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சி களம் யா புதுப்பட்டி சிறுத்தை கனி வேட்டி தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் வெற்றி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை நாடு சிங்கம்பிடாரி எம் கோவில் பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்கள்.
அந்த காளையினை எதிர்கொள் அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி தினேஷ் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ வாழ தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது கவின் கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கரையப்பட்டி வடக்குமுனி துணையோடு வடக்குமுனி வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கோவில்பட்டி நொண்டிச்சாமி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் மேனியா ஐயையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
அப்போதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சிகளும் யா புதுப்பட்டி சிறுத்தை கனி வேட்டி தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் வெற்றி காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஐந்து நில நாடு சிங்கம் பிடாரி எம் கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது கவின் கருப்பன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடக்குமுனி வடக்குமுனி துணையோடு வட வடக்குமுனி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி தினேஷ் அவரது காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை சிவகங்கை மாவட்டம் ஆவுடி விஜி ஸ்பாட் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவரது டாங்லி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி சார்பாக வேட்டி பாச தம்பிகள் ஸ்ரீ செட்டிச்சியம்மன் துணையோடு ஐயன் வீரா உறவுகள். அதற்கு அடுத்தபடியாக கோவில்பட்டி நொண்டிச்சாமி கோவில் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மனித உரிமைகள் கழகம் அமைப்பு செயலாளர் கே சி சந்திர செல்வன் சார்பாக பொன்னழகு மந்தையம்மன் துணையோடு சாமாந்தி சாமாந்தம் சோலை சோலைமலை கண்ணன் பூபதி நினைவாக மட்டை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நாம எல்லாம் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் தலைவர் எழுச்சி தமிழரின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு மேலூர் மண்ணில் முதல் முறையாக மேலூர் சட்டமன்ற தொகுதி இளைஞரித்த எழுச்சி பாசறை சார்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த வடமாடு மஞ்சு விரட்டு மஞ்சு விரட்டு விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும்
பராமரிப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா கலைஞர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய.